Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, PMEGP, அதாவது Prime Minister Employment Generation Programme என்ற திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப முப்பத்தி ஐந்து சதவீதம் வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கோ, வணிக ரீதியான தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் அது போன்ற ஏதாவது தொழிலாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் தொடங்குறதுக்கு உங்களுக்கு வந்து முதலீடாக வந்து அதிகபட்சமாக ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கிடைக்கும். ஸோ இதிலிருந்து மானியமாக பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரியை பேஸ் பண்ணி உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த திட்டத்தின் கீழ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி விண்ணப்பம் செய்யலாம், யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்தெந்த தொழில்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து பயனளிக்கும் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ முதலாவதாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவரை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு வந்து கடன் கொடுக்கும் நோக்கில், மேலும் வந்து சுயதொழிலை தொடங்க ஊக்குவிக்கும் நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் வந்து இந்த ஒரு திட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து மறுசீரமைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா PMEGP அப்படின்ற மாதிரி பெயர் கொண்டு வந்துள்ளாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு முதல் முப்பது ச முப்பத்தி ஐந்து சதவீதம் வந்து மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இது வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. அர்பன் ஏரியா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரூரல் ஏரியா, கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறம் இப்படின்னு ரெண்டு வகையை பிரித்து அதன் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த சப்சிடி என்று அழைக்கக்கூடிய மானியம் வந்து உங்களுக்கு வந்து வழங்கப்படுது. ஸோ கிராமப்புறங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் அதிகபட்சமாக வழங்குறாங்க. அதே நகர்ப்புறமாக இருந்துச்சு அப்படின்னா இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகபட்சமாக வந்து மானியம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வணிக ரீதியான பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் கடன் உதவி தராங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினேழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வந்து நிதி உதவியாக வந்து கேட்டகரியாக பேஸ் பண்ணி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது ஏதாவது சர்வீஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இருபது லட்ச ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து கடன் உதவி வழங்கப்படும். இதிலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த திட்டத்தின் கீழ் வந்து தகவலானது வெளியாகியுள்ளது. ஸோ இதுக்கு வந்து தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பதினெட்டு வயது நிரம்பி இருந்தால் போதும். மேலும் அந்த பிஸ்னஸ் தொடர்பான உங்ககிட்ட வந்து ஒரு தெளிவான ஒரு அறிக்கை வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் ஆன்லைன் வழியாக கூட நீங்கள் வந்து அப்ளை செஞ்சுக்கலாம், அல்லது வந்து ஆஃப்லைன் வழியாக கூட நீங்கள் தொழில் மையத்தில் போயிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிற பிஸ்னஸோட கொட்டேஷன், மேலும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் பிடிச்சிருந்தா அருகில் இருக்கக்கூடிய உங்கள் வங்கிக்கு வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அந்த வங்கி வந்து உங்களுடைய தொழில் மேலே நம்பிக்கை வச்சு உங்களுக்கு கடன் உதவி கொடுத்தாங்கன்னா அதில் வந்து நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய தொகை வந்து முழுசாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சப்சிடி வந்து மத்திய அரசிடமிருந்து வரும் அப்படின்றத மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மேலும் என்னென்ன தொழிலெலாம் ஆரம்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நீங்கள் ஒரு பியூட்டி பார்லர், மளிகை கடை, ஒரு ஃபேன்சி ஸ்டோரு, அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, அல்லது வந்து அந்த பீடி சிகரெட் இது போன்ற ஒரு சிறு தொழிலாக இருக்கலாம். அந்த மாதிரி தொழில் கூட ஆரம்பிக்கலாம். அல்லது பால் பண்ணை அமைக்கலாம், ஆவின் பால், இந்த மாதிரி எந்த தொழில் எடுத்தாலும் இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயனளிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு டு நாற்பது தொழில்களுக்கு வந்து இது வந்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவிக்குழு, தனிநபர் என எல்லாருமே வந்து விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.